ஹலோ காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் என்ன OTG use பண்ணுறேன், அதை எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். நம்ம லாஸ்ட் டைம் போட்ட வீடியோஸ்லாம் OTG எப்படி யூஸ் பண்ணுறது, என்ன ராடு வந்து ஆன் பண்ணி வைப்பீங்க, ப்ரௌனிக்கு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு என்ன டெம்பரேச்சர் வைப்பீங்க அப்படின்னு நிறைய கமெண்ட் வந்துருந்துச்சு. ஸோ என்னுடைய OTG வந்து நான் எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் யூஸ் பண்ணுற OTG பார்த்தீங்கன்னா Morphy Richards company 48 SS DigiChef இந்த மாடல் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் Flipkartல வாங்கியிருந்தேன். இது வந்து டச் மாடலு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6500க்கு நான் வாங்கியிருந்தேன். இது வாங்குறப்போ பார்த்தீங்கன்னா மேலே கொஞ்சம் நசுங்கின மாதிரி இருந்துச்சு. அந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கார்னர் சைடு பார்த்தீங்கன்னா மேலே கொஞ்சம் நசுங்கி இருக்கும். மேலே உள்ள கார்னர் சைடில் ஃபங்க்ஷன்ஸ்லாம் யூஸ் பண்ணி பார்த்தேன். எல்லா ஃபங்க்ஷனுமே நல்லா ஒர்க் ஆகுனுச்சு. சரி ஓகே, இது ரிட்டன் அனுப்ப வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே அதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். ப்ரௌனி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண புதுசுலாம் நான் வந்து ஓவன் தான் யூஸ் பண்ணேன். அது எனக்கு சரியாக வரல அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் OTG வந்து வாங்கியிருக்கேன். இந்த OTG நான் வாங்கி கிட்டத்தட்ட 4 months கிட்ட ஆகுது. இது வரைக்கும் நல்லா ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. இப்போ இதில் உள்ள ஆப்ஷன்ஸ் எல்லாமே காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா டெலி கேக்கு, அதுக்கப்புறம் மிட் நைட் ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய ஆப்ஷன் இருக்கும். ஆனால் நான் வைக்கிறது ஃபஸ்ட்டு வந்து டெலி கேக்குன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை ஆன் பண்ணோம் அப்படின்னா எனக்கு 180 டிகிரி 36ன்னு சொல்லிட்டு நிமிஷம் வந்து காட்டும். இதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. டீ கேக் தேவைன்னா டீ கேக் வச்சுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி டெம்பரேச்சரும் நிமிஷமும் நம்மளுக்கு காட்டும். பட் ஆனால் இதில் காட்டுற டைம் நம்ம எப்போவுமே வைக்க மாட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றாவே வந்து கொடுத்துருக்காங்க, ஆட்டோமேட்டிக்காக செட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம மேனுவலாக தான் வந்து செட் பண்ணுறது நல்லது. இப்போ நான் காட்டுற பட்டன் இருக்குல்ல, அதுதான் வந்து ராட் செலெக்ஷன் பட்டனு. மேல் rod, K rod, double rod எல்லாமே வந்து ராடு மாதிரியே போட்டிருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து ராடு செலெக்ஷன் பட்டனு. அதை தான் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கணும். இன்னொரு பட்டன் இருக்குல்ல, அது வந்து ரொட்டிசரி மோடு, இன்னொன்று வந்து கன்வெக்ஷன் மோடு. ரெண்டுமே வந்து ஒரே பட்டன் தான். நம்ம இதை ஆன் பண்ண ஆன் பண்ண மேலே எனக்கு சிம்பிள் மாறுது பாருங்கள். இந்த ரோட்டிசரி மோடு வந்து எதுக்கு வைக்கணும் அப்படின்னா கிரில் சிக்கன்லாம் பண்ணுறதா இருந்துச்சுன்னா அதை நம்ம வந்து வைக்கலாம். அதை ஒரு ஒரு டைம் ப்ரெஸ் பண்ணுறப்பவும் ஒரு ஒரு மோடு வந்து ஆன் ஆகிட்டு இருக்கும். மேலே சிம்பிள் வந்து காட்டும். ராட்டிசரி மோடு, அப்புறம் கன்வெக்ஷன் மோடு, ரெண்டு மோடு வேணுனாலும் நம்ம ரெண்டு மோடுமே ஆன் பண்ணிக்கலாம். அதை அழுத்த அழுத்த உங்களுக்கு மேலே அந்த சிம்பிள் மட்டும் மாறி வரும். அதை மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கணும். நம்ம வந்து கேக்கு ப்ரௌனிஸ்லாம் மேக் பண்ணுறதுக்கு நமக்கு கன்வெக்ஷன் மோடு மட்டும் ஆனில் இருந்தால் போதும். கன்வெக்ஷன் மோடு அப்படின்னா இந்த ஃபேன் பட்டன் மட்டும் காட்டுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து கன்வெக்ஷன் மோடு. அதுக்கப்புறம் டைமையும் டெம்பரேச்சரும் வைக்கிறதுக்கு அது ஒரு தனியாக வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே ப்ளஸ் ஆர் மைனஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம ஒன் டைம் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா எனக்கு டெம்பரேச்சரில் வந்து பிளிங்க் ஆகுது பாருங்கள். இப்போ நான் மைனஸ் அழுத்தினேன் அப்படின்னா டெம்பரேச்சர் வந்து குறையும். இதே நான் ப்ளஸ் அழுத்தினேன் அப்படின்னா டெம்பரேச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இப்போ அகைன் நான் வந்து இந்த டைம் அண்ட் டெம்பரேச்சர் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுறப்போ எனக்கு வந்து இப்போ டைமில் வந்து பிளிங்க் ஆகுது பாருங்கள். இப்போ டைமில் பிளிங்க் ஆகிறப்போ நான் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் அழுத்துறேன் அப்படின்னா எனக்கு டைம் வந்து நம்ம கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ டைமில் வந்து பிளிங்க் ஆகிட்டுருக்கு. இப்போ நான் வந்து மைனஸ் பண்ணுறேன். மைனஸ் பண்ண பண்ண அங்கே எனக்கு டைமிங் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது.
இதே நான் ப்ளஸ்ஸாக அழுத்துறேன் அப்படின்னா டைம் வந்து எனக்கு இன்க்ரீஸ் ஆகும். இப்படி தான் பார்த்தீங்கன்னா இந்த ஓடிஜியில் வந்து டெம்பரேச்சர் அண்ட் டைம் வந்து நம்ம செட் பண்ணணும். இப்போ நம்ம வந்து செட் பண்ணிவிட்டு என்ன டைம் வேணும், என்ன டெம்பரேச்சர் வேணும்னு செட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஆன் பண்ணிட்டேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே எனக்கு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் ஆரம்பிச்சிடும். 10 மினிட் ப்ரீ ஹீட் முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு பீப் சவுண்டு ஒன்று கேட்கும். அது கேட்டதுக்கப்புறமா நம்ம வந்து பேட்டரை வந்து உள்ளக்க வச்சுட்டு திரும்பவும் வந்து ஸ்டார்ட் பட்டன் அழுத்தினோம் அப்படின்னா நம்ம என்ன டைம் செட் பண்ணணுமோ அந்த டைம் வந்து இதில் காட்டிடும். ஸோ அந்த டைம் வரைக்கும் அது பேக்காக ஸ்டார்ட் ஆகிடும். இதே மாதிரிலாம் இன்னொரு OTG டைப்பும் இருக்குது. நீங்களாம் பார்த்துருப்பீங்க, நாப் மாதிரி இருக்கும். டைமு, டெம்பரேச்சர், அப்புறம் ப்ரீ ஹீட் எல்லாமே நம்மளே வந்து ஆன் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து மேனுவலாக இருக்கிற மாதிரி இருக்கும், ரொட்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து டச் ஸ்க்ரீனு. ஸோ இது நல்லா இருந்துச்சு, ரேட்டும் வந்து கம்மியாக இருந்துச்சு நான் Flipkartல பார்க்குறப்போ. ஸோ அதனால் நான் இது வந்து பை பண்ணியிருந்தேன். இப்போ ராடு செலெக்ஷன் பற்றி நான் சொல்கிறேன். ப்ரௌனி வந்து பேக் பண்ணுறேன் அப்படின்னா 180 டிகிரி செல்சியஸில் கரெக்டாக 30 மினிட்ஸ் வந்து கீ ராடு மட்டும் நான் ஆன் பண்ணி வைப்பேன். பாட்டம் ராடு இருக்குல்ல, அது மட்டும் ஆன் பண்ணி நான் வைப்பேன். 30 மினிட்ஸில் 25 மினிட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமா லாஸ்ட்டு 5 மினிட்ஸ் மட்டும் இருக்கிறப்போ நான் வந்து டாப் அண்ட் பாட்டம் ராடு ரெண்டு ராடுமே ஆன் பண்ணுற மாதிரி நான் செட் பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் டாப் அண்ட் பாட்டம் ராடு சில பேர் ஆன் பண்ணி பண்ணுவாங்க. ஒரு ஒரு ஓடிஜிக்குமே வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். நீங்கள் ஓடிஜியை யூஸ் பண்ணி பழக பழக தான் உங்களுடைய OTG எப்படி உங்களுக்கு கரெக்டாக வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். நான் ஸ்டார்டிங்கில் இந்த OTG வாங்குறப்போ டாப் அண்ட் பாட்டம் ரெண்டு ராடுமே வந்து யூடியூப்லலாம் அப்படி தானே சொல்கிறாங்க, டாப் அண்ட் பாட்டம் 180 டிகிரி செல்சியஸில் பேக் பண்ணணுண்டு. அதே மாதிரி நான் பேக் பண்ணுறப்போ எனக்கு மேலே ப்ரௌனி வந்து நல்லா வெடித்து ரொம்ப உப்பி போய் நல்லா வெடித்து மேலே வந்து கிரிங்கிள் டாப்லாம் ரொம்ப கரிஞ்ச மாதிரி வந்துச்சு. அதுக்கப்புறமா தான் நான் இதே மாதிரி வந்து ராட் செலெக்ஷன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து பாட்டம் ராடு வந்து 20 மினிட்ஸ் வச்சுட்டு லாஸ்ட்டு 10 மினிட்ஸ் மட்டும் டாப் அண்ட் பாட்டம் ராடு வந்து வச்சு பார்த்தேன். அப்போவும் வந்து ப்ரௌனி கருகுன மாதிரி இருந்துச்சு. ஸோ லாஸ்ட்டாக ஃபைனலாக நான் வந்து 5 மினிட்ஸ் மட்டும் தான் டாப் அண்ட் பாட்டம் ராடு வந்து வைக்கிறேன். இது நான் ப்ரௌனிக்கு மட்டும் சொல்லலை, நான் கேக் பேக் பண்ணுறேன் அப்படின்னாலும் அதுக்கும் சேம் நான் அப்படி தான் வந்து வைக்கிறேன். லாஸ்ட்டு 5 மினிட்ஸ் மட்டும் தான் வைக்கிறேன். ஏன்னா என்னுடைய புது ஓவன் அப்படிங்கிறதுனால என்னென்னு எனக்கு தெரியல, மேலே உள்ள ராடில் வந்து ரொம்ப அதிகமான ஹீட் வருது. ஸோ உங்களுடைய ஓடிஜிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒன்ஸ் யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் உங்களுக்கு தெரியும். என்னுடைய OTG பார்த்தீங்கன்னா 48 லிட்டரு. நான் இதில் 1 கிலோ வரைக்கும் பேக் பண்ணி எடுக்க முடியும் என்னால். நான் இப்போ உள்ளக்க வச்சு காமிச்சிருக்கேன்ல, இது வந்து 1 kg டின்னு, 7 இன்ச்சு ரெக்டாங்குலர் டின்னு இருக்குல்ல, சேம் டைம் அந்த டின்னு வந்து என்னால் 2 வச்சு பேக் பண்ண முடியும். ஸோ அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இந்த ஓடிஜியில் என்னால் 1 kg வரைக்கும் தான் பேக் பண்ணி எடுக்க முடியுது. இதுலேயே நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 60 லிட்டர் OTG இருக்குது. அது வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, அதுக்கு ஓடிஜிலாம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து 30 லிட்டர்ஸ்க்கு மேலே உள்ள OTG பார்த்து வாங்கிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ஆர்டர்ஸ்க்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கும் கம்மியான OTG நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ்லாம் வருது அப்படின்னா உங்களுக்கு ஒன்று ஒன்றையும் பேக் பண்ணி எடுக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். தனித்தனியாக பேக் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது தான். ஸோ நீங்கள் பிஸ்னஸ்க்காக பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் 48 லிட்டர் இல்லை 60 லிட்டர் கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஆன் பண்ண உடனே ஃபுல் ஹீட்டு வந்து ஃபுல்லாகவே இருக்கும், பாடி ஃபுல்லாக இருக்கும். அந்த மிரர்லாம் இருக்குல்ல, மிரர் வரைக்குமே ஹீட் இருக்கும். ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். OTG பிராண்டில் எது எது நல்லா இருக்குது அப்படின்னா Morphy Richards, அப்புறம் Prestige, அகோரா கூட சில பேர் சொல்கிறாங்க, பட் எனக்கு அதில் வந்து சரியாக தெரியல. நான் யூஸ் பண்ணுறது மார்ஃபி ரிச்சர்ட்ஸு. நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது உங்களுக்கு Morphy Richards and Prestige brand. Okay friends, OTG பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணுறேன். இந்த வீடியோவை OTG பற்றி தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட ப்ரௌனிஸ்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேலே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி இருக்குது. நம்ம அதர் ஸ்டேட்டுக்கும் டெலிவரி பண்ணுறோம். அதர் ஸ்டேட்டுக்கு ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.